அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். என்னாத்துமனேசரே ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். ராஜாதிராஜனே ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே ஸ்தோத்திரம். கன்மலையிலும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். அற்புதங்களை நிகழ்த்துபவரே ஸ்தோத்திரம். ஆதாமையும் ஏவாளையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். என் மேல் இரக்கமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கொந்தளிப்பை அமர்த்துபவரே ஸ்தோத்திரம். துதிகளின் ராஜாவே ஸ்தோத்திரம். சத்துருக்களை ஒடுக்குபவரே ஸ்தோத்திரம். எப்போதும் என்னோடு கூட இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சகரே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாக நீதி செய்கிறவரே ஸ்தோத்திரம். என் சத்தத்தை கேட்டு என் வேண்டுதல்களை நிறைவேற்றுபவரே ஸ்தோத்திரம். எங்கள் பிராணனை காப்பவரே ஸ்தோத்திரம். சத்துருவின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தியவரே ஸ்தோத்திரம். ஒளியின் ஊற்றே ஸ்தோத்திரம். உமது வேதத்தை எங்களுக்கு அருளியவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்குள்ளே நியாயம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே அடைக்கலமே ஸ்தோத்திரம். மகிமையும் மாட்சிமையும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம். வல்லமையும் மகத்துவமும் நிறைந்தவரே ஸ்தோத்திரம். ராஜரீகம் பண்ணுபவரே ஸ்தோத்திரம்.
காட்டு விருட்சங்களை கம்பீரிக்க வைத்தவரே ஸ்தோத்திரம். மேகமும் மந்தாரமும் சூழ நிற்பவரே ஸ்தோத்திரம். யூதாவின் குமாரத்திகளை நியாயத்தீர்ப்பின் நிமித்தம் களிகூர வைத்தவரே ஸ்தோத்திரம். என் அடைக்கலத்தின் தாபரமே ஸ்தோத்திரம். உம் நாமத்தை அறியும் கிருபையை எனக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். வாக்கு மாறாத தேவனே ஸ்தோத்திரம். என் உத்தமத்திலே என்னை தாங்குபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களை கைவிடாதவரே ஸ்தோத்திரம். எனக்கு தூரமாயில்லாதவரே ஸ்தோத்திரம். நியாயத்தை விரும்புபவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வில்லுகளை முறிப்பவரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். உம்மிடம் ஒப்புவித்த காரியத்தை வாய்க்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷரின் நடைகளின் மேல் பிரியமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். உமது ஆலயத்தில் சம்பூரண திருப்தி தந்தவரே ஸ்தோத்திரம். பேரின்ப நதியினால் எம் தாகம் தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். நல்ல போதகரை ஜீவ ஊற்றாய் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். வெளிச்சத்திலே வெளிச்சம் காண வைத்தவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களின் பரிசுத்த ஸ்தலமே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். உம் சமாதானத்தை எங்களுக்கு அருளியவரே ஸ்தோத்திரம். சத்தமாய் முழங்குபவரே ஸ்தோத்திரம். என் கோட்டையே ஸ்தோத்திரம். நான் நம்பியிருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். நீதியை சரி கட்டுபவரே ஸ்தோத்திரம்.
எங்கும் பிரகாசிப்பவரே ஸ்தோத்திரம். பூமியின் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். எம்மில் எல்லையற்ற அன்பு கூறுபவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையை காக்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களுக்காக மன்றாடுபவரே ஸ்தோத்திரம். கற்பனைகளை கற்பிப்பவரே ஸ்தோத்திரம். திறந்திருக்கும் கண்களை உடையவரே ஸ்தோத்திரம். கவனிக்கும் செவிகளை உடையவரே ஸ்தோத்திரம். எங்களின் பாவங்களை மன்னிக்கிறவரே ஸ்தோத்திரம். பலத்த கரத்தை உடையவரே ஸ்தோத்திரம். என் இருதயத்தை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். நித்திய வழியிலே நடத்துபவரே ஸ்தோத்திரம். என் சிந்தனைகளை அறிந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். மிகவும் உயர்ந்தவராயிருப்பவரே ஸ்தோத்திரம். இன்பமான வார்த்தைகளை உடையவரே ஸ்தோத்திரம். தியானிக்கிற செய்கைகளை உடையவரே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத மகத்துவமுள்ளவரே ஸ்தோத்திரம். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்தில் இருந்து எடுத்து போட மாட்டான் என்றவரே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவரே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாக ஆளுகை செய்பவரே ஸ்தோத்திரம். எங்கள் இரட்சண்ய கீதமே ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் அரசாளுபவரே ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றவரே ஸ்தோத்திரம். தம்மில் அன்பு கூறுபவர்களை காப்பாற்றுபவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கழுத்துக்கு சரப்பணியானவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவரே ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே ஸ்தோத்திரம். மகிமையானவரே ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவனை உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். என்னை சூழ்ந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம்.
உமது கையால் என்னை நடத்துபவரே ஸ்தோத்திரம். இடுக்கண்களில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். என் நாடுகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்துக் கொள்ளுவதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனங்களை வனாந்திரத்தில் நடத்தியவரே ஸ்தோத்திரம். மனமகிழ்ச்சியை தருபவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை உனக்கு சொந்தமாக கொடுப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். நன்மையை தேடுபவருக்கு தயை செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஆத்தும ஆதாயத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். எனக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுபவரே ஸ்தோத்திரம்.